Welcome to Smile Class. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா pgtrb ரிலேட்டடான டாப்பிக்கை பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போவோம்.
மன வளர்ச்சி குன்றியோரோட வகைகள், அதாவது மன வளர்ச்சி குன்றியவர்களை பற்றி தான் இன்றைக்கி பாரோம் பார்க்க போகிறோம். மன வளர்ச்சி குன்றியவர்கள் வந்து மூன்று வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. என்னென்னா பேதையர்கள், மூடர்கள், முட்டாள்கள் அப்படிங்கிறது தான். இதில் வந்து அவங்களுடைய நுண்ணறிவை வைத்து தான் இந்த மூணு கேட்டகரியுமே கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு யாருன்னா முட்டாள்கள், அடுத்து மூடர்கள், அடுத்து பேதையர்கள். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மூ மூ அதுக்கப்புறம் தான் பே அப்படிங்கிறது வரும். ஸோ முட்டாள்கள்னா ஐக்யூ லெவல் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கீழே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூடர்கள் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. பேதையர்கள்லாம் ஃபிஃப்டி ஒன்லேருந்து செவன்ட்டி வரைக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவாக பிரிச்சுக்கணும். லாஸ்ட் உள்ள பேதையர்களை மட்டும் டுவெண்ட்டியாக வந்து வச்சுக்கணும். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டிங்கும் போது செவன்ட்டி வந்துடும் உங்களுக்கு. இப்போ பேதையர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை எதுலேருந்து எடுத்தாங்கன்னா கிரேக்க வார்த்தையிலேருந்து தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. மூடர்கள்ங்கிறது வந்து லத்தீன் வார்த்தையிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முட்டாள்கள்ங்கிறது கிரேக்க மொழி அந்த இடத்துல அந்த மொழி சொல்லிலிருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த மூணுக்குமே வந்து என்ன மீனிங்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பேதையர்கள் அப்படின்னா என்னன்னா அவங்க வந்து ரொம்ப மந்த புத்தி உள்ளவங்க, மந்தமானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இது மூடர்கள்னா என்னன்னா பலவீனமானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது பலவீனமானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இது முட்டாள்கள் அப்படின்னா தொழில்முறை திறன் இல்லாத நபர் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில்முறை இல்லைன்னா எந்த திறனுமே இல்லாத ஒரு நபர் தான் அப்படி சொ- அவங்களோட ஐக்யூ லெவல் ரொம்ப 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 வெரி லோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதன் முதலில் இந்த பேதையர் அப்படிங்கிற வார்த்தையை யார் பயன்படுத்தினார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்து ஹென்ரி ஹச் ஹென்ரி எச் ஹொட்டார்டு அப்படிங்கிறவர் தான் முதன் முதல்ல வந்து பேதையருங்கிற வார்த்தையை வந்து அதாவது இன்ட்ரடக்ஷன் போய் பேதையர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்லியிருக்கார். எப்போ எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்து பயன்படுத்தியிருக்கார். அதே நபர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மோரோவர் வந்து ஒரு செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஹென்ரி எச் ஹொட்டார்ட் அப்படிங்கிறவர் தான் இதை வந்து அதாவது என்னென்னா மூடர்கள் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பிரபலப்படுத்தினார்க்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. பயன்படுத்தினது வந்து பேதைங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, சேம் பர்சன் தான். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து மூடர்கள் அப்படிங்கிற வார்த்தையை வந்து ரொம்ப பிரபலமாக வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம முட்டாள்களை வந்து கிரேக்க மொழி சொல்லுல இருந்து எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே இது லத்தீன் மொழியில இதுக்கு என்ன பேர் அப்படின்னா அவர் வந்து கல்வி அறிவு வந்து இல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்றது.
கல்வி அறிவு இல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த முட்டாள்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அந்த பிரிட்டிஷில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இந்த முட்டாள்கள் யாருமே வாக்களிக்கக்கூடாது அப்படின்னு தடை செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஐக்யூ லெவல் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கீழே தான் இருக்குது. ஒரு மனுஷனுக்கு உள்ள அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட இல்லை, ரொம்ப ரொம்ப வெரி லோவாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ அவங்களால வந்து ஒரு நல்ல ஒரு பர்சனை வந்து செலக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் அவங்க யாருமே வந்து ஓட்டிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பேதையர்கள் வந்து அவங்களுக்கு கற்பிக்கத்தக்க வளர்ச்சி வந்து இருக்கும், ஆனால் மன வளர்ச்சி வந்து குன்றியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனதளவில் அவங்களுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப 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 வெரி லோவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து எடக்டபிள் மென்டலி ரிட்டார்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எஜுகேட்டபிள், அதாவது எஜுகேஷன் லெவலில் வந்து அவங்க வந்து எஜுகேஷன் பண்ண முடியும், ஆனால் மென்டலி வந்து ரிட்டார்டடாக இருப்பாங்க. அதுதான் எஜுகேட்டபிள் மென்டலி ரிட்டார்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து கல்வியில் வந்து மூடர்கள் வந்து கல்வியில் வந்து முன்னேற்றமே வந்து காணவே இயலாது. அவங்களுக்கு வந்து ஒன்லி பயிற்சி மட்டும்தான், ஒரு ட்ரைனிங் மட்டும்தான் அவங்களுக்கு ப்ராசஸ் போயிட்டே இருக்கணும். அதனால அவங்க வந்து ஏதோ ஒரு கைத்தொழில் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தா கூட அந்த கைத்தொழில் வந்து புது ஐடியா வந்து அவங்க க்ரியேட் பண்ணுறாங்களோ என்னமோ, கற்றுக் கொடுத்ததுல நல்லா ட்ரெயின் ஆகி அவங்க வந்து கைத்தொழில் மூலமாகவும் வருவாய் வந்து ஈட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து முட்டாள்கள் வந்து இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இவங்களால இண்டிபெண்ட் அப்படிங்கிற ஒன்று வந்து இல்லவே கிடையாது. அதாவது டிபெண்டட் அப்படிங்கிற ஒன்று இல்லவே இல்லாது. முழுக்க முழுக்க வந்து அவங்க ஒரு பர்சனை வந்து இண்டிபெண்டாக தான் இருப்பாங்க. முழுக்க முழுக்கமே அவங்க மற்றவங்கள சார்ந்த ஒரு நிலையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பயிற்சி கூட அளிக்க இயலாத அளவுக்கு மன வளர்ச்சி வந்து ரொம்ப குன்றி இருப்பாங்க. ஏன்னா ஐக்யூ லெவலே டுவெண்ட்டி ஃபைவ் போது அவங்க எப்போதுமே இந்த பேபிஸ் மாதிரி தான். ஒன் இயர்க்குள்ள பேபிஸ் இருப்பாங்கல்ல, பேபிஸ் கூட நல்லா ஐக்யூவோட இருக்கும். அந்த பேபியோட கேட்டகரியிலே தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் பேதையர்கள், மூடர்கள், முட்டாள்கள் அப்படிங்கிறவங்கள பற்றின ஒன்று இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி சொல்லியிருக்காங்க, ஒரு மூடர்கள் அப்படின்னா இவங்க வருவாய் ஈட்டக்கூடியவங்க தானே கைத்தொழில் மூலமாக, அதனால உங்களுக்கு நல்லா பயிற்சி வந்து நல்லா அளிக்கலாம், பயிற்சி அளிக்கக்கூடிய மன வளர்ச்சி குன்றியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இங்கே எப்படி எஜுகேட்டபிள் மென்டலி ரிட்டர்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பேதையர்களை அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கவும் முடியும். ஆனால் அவங்க வந்து எப்படி மென்டலி ரிட்டார்டர் தான். இவங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ண முடியும், அதனால இவங்க வந்து ட்ரெயினபிளி மென்டலி ரிட்டார்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கற்பிக்கத்தக்க மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கான கல்வி முறைகள். இப்போ மன வளர்ச்சி குன்றியவர்கள்ல கற்பிக்கத்தக்க அளவுல இருப்பாங்க பார்த்தீங்களா? மன வளர்ச்சி வந்து அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அவங்களால ஓரளவு படிக்க முடியும்னு ஒரு கேட்டகரி இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு வந்து நம்ம எஜுகேஷனை வந்து எப்படி கொடுக்கணுங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு வந்து அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒரு அவேர்னஸ் வந்து கொடுக்கணும். ஐடியாஸ் இந்த மாதிரினா கொடுக்கணும். பெற்றோர்களுக்கு வந்து சிறப்பு ஆலோசனை வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் இந்த மாதிரி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த மாதிரி உள்ள குழந்தைகளுக்கு வந்து சிறப்பு பள்ளிகள் வைக்கணும், சிறப்பு மருத்துவம். ஏன்னா அவங்களுக்கு ஏத்தாப்புல உள்ள ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்கூலு, ஸ்பெஷலாக உள்ள அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் வைக்கணும். அதே மாதிரி இதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலைஸ்டு டீச்சர்ஸ் இருப்பாங்க. அந்த ஸ்பெஷல் எஜுகேஷன் படித்த அந்த டீச்சர்ஸை வந்து ஆசிரியர்களாக வைக்கணும். உளவியல் அறிஞர்கள், உளவியல் மருத்துவர்கள், இந்த மாதிரி அவங்களுக்குன்னு சொல்லி தனி கேட்டகரியாக வந்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிறப்பு கலைத்திட்டம் அப்படின்னா என்னதுன்னா ஸ்பெஷலாக உள்ள கரிக்குலம்ஸ், அதாவது ஸ்பெஷலாக அவங்களுக்கு என்ன சிலபஸ் அந்த மாதிரி உள்ளது. இவங்க வந்து மன வளர்ச்சி குறைபாடு உடையவர்களுக்கு வந்து நுண்ணறிவு வந்து குறைவாக உள்ளவர்கள், அதாவது மன வளர்ச்சி வந்து குறைபாடு உடையவர்களில் வந்து யார் யார் மன வளர்ச்சி குறைபாடு உடையவர்கள் இருக்காங்களோ அதில் நுண்ணறிவு குறைவாக உள்ளவர்கள், மெதுவாக கற்போர், இவங்க எல்லாருமே தான் அடங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மன வளர்ச்சி குறைபாடு உடையவர்களில் நுண்ணறிவு குறைவாக, அதாவது ஐக்யூ லெவல் வந்து குறைவாக இருக்கிறவங்க, அதாவது நுண்ணறிவு எழுபதுக்கு குறைவாக இருக்கிறவங்களே தான், அவங்களே கொஞ்சம் ஸ்லோ அச்சீவர்ஸ் தான். அதே மாதிரி ஸ்லோ லேர்னர்ஸ், மெதுவாக கற்பாங்க பார்த்தீங்களா, ஒரு கொஸ்டின் படிக்கவே ரொம்ப டைம் எடுப்பாங்களே, அந்த மாதிரி மெதுவாக கற்போர், இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு அடக்கம் தான் மன வளர்ச்சி குறைபாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் சமூக வளர்ச்சி குறைபாடு உடையவர்கள் அப்படின்னா சமூகத்தில் அந்த சொசைட்டியில் வந்து எப்படி இருக்காங்கிறது, அதில் வந்து நெறிபிரல் நடத்தை அப்படின்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து நல்லா இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி தாய் தந்தை இல்லாத, அதாவது பேரண்ட்ஸ் இல்லாத ஒரு அனாதைகள் இருப்பாங்கல்ல, இவங்க எல்லாருமே வந்து சமூக வளர்ச்சி குறைபாடு உள்ளவர்கள் அப்படிங்கிற கேட்டகரியில தான் இருப்பாங்க. அதே மாதிரி தமிழகத்துல மட்டுமே ஊனமுற்றோருக்கு அப்படின்னு சொல்லி நாற்பத்தி நான்கு சிறப்பு பள்ளிகள் வந்து செயல்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எத்தனை தமிழகத்தில் இருக்கு? ஃபார்ட்டி ஃபோர் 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 அதான் வச்சுக்கோங்க. தமிழகத்தில் ஊனமுற்றோருக்குனாவே நாற்பத்தி நாலு சிறப்பு பள்ளிகள் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மன வளர்ச்சி குன்றியோரை பற்றி இன்னைக்கு நம்ம பார்த்துருக்க டாபிக். Thank you. அதே மாதிரி என்னுடைய சேனல்ஸ் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே நேரம் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.